Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் previous year questions பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் கேள்விகள் பகுதி இ தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்ப்பா. இது வரைக்கும் நம்ம பதினாறு டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பதினேழாவது டாபிக் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னா மூணே மூணு கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, நம்ம இதை பற்றி ஐஎன்எம்ல நல்லா தெளிவாக படிப்போம், யூனிட் எயிட்லேயும் படிப்போம். ஓகேங்களா? ஐஎன்எம் யூனிட் எயிட்டில் படிக்கும் போது அங்கேயே ஓரளவுக்கு நமக்கு வந்து கவர் ஆயிரும். சரிங்களா? அதே நீங்கள் ஐஎன்எம் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகளையே நீங்கள் வந்து ஓரளவுக்கு நீங்கள் வேலு நாச்சியார் பற்றி அங்கேயே ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அங்கேயே நீங்கள் வந்து படிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தமிழில் படிக்கவே தேவையில்ல. அந்த கதை தெரிஞ்சதுன்னா ஈஸியாக இங்கே வந்து அந்த மூணு கேள்வியும் நம்ம வந்து அட்டன் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? சரி, ஓகேப்பா. இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல் புக் பார்த்துட்டு வந்துடலாமா? ஓல்டு புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க, நியூ புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு கொஷின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி வாங்க பா பார்க்கலாம். ஓல்டு புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாப்பா எயித்தில் ஓல்டு புக்கில் தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? எயித்து ஓல்டு புக்கில் உரைநடையில் வந்து இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களோட பங்குன்ற டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி வாங்க, இதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து இம்பார்ட்டண்டாக இருக்கும். என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலு நாச்சியார் அவர்கள் தான். அவங்க பிறந்த காலம் பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வந்து இவங்க பிறந்திருப்பாங்க. சரிங்களா? இவங்களோட பெற்றோர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தம்மாள். சரிங்களா? முத்தாத்தாள். இவங்களோட பெற்றோர் யாரு? செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தாத்தாள். கேட்கலாம்ப்பா, கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது சிவகங் சிவகங்கையை ஆண்ட வேலு நாச்சியாரோட கணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர். சரிங்களா? இவர் வந்து காளையர் கோயில் போரில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா மரணம் அடைச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களிடம் போர் புரிந்து ஹைரத ஹைதர் அலியின் உதவியோடு சிவகங்கையை வந்து மீட்டிருப்பாங்க. ஹைதர் அலி தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஐயாயிரம் குட குதிரைப்படைகளை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் இங்கேயே படிப்பீங்க. சரிங்களா? இப்போ இங்கே மட்டும் இது புதுசாக படிக்கிறீங்கன்னா இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஆயுதம் ஏந்திய போராடிய முதல் பெண்மணி அவங்க ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க. அவங்களோட பெற்றோர் செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தாத்தாள். சரிங்களா? இவங்களோட கணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு காளையர் கோயில் போரில் இறந்துருவாங்க. சரி, நம்ம சிவகங்கையை வந்து எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வேலு நாச்சியார் ஹைதர் அலி கிட்ட ஹெல்ப் கேட்டு ஐயாயிரம் குதிரைப்படைகளை வாங்கி சிவகங்கையை வந்து மீட்டுருவாங்க. சரிங்களா? இவரோட படைத்தளபதி இவங்களோட படைத்தளபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள். சரி, ஓகேவா? இப்போ நியூ புக்கில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு நியூ புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க வேலு நாச்சியார் அவர்கள் பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் த்ரீயில் இயல் ஒன்றுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சிக்ஸ்த்தில் டேர்ம் த்ரீயில் சாரி டேர்ம் ஒன்னில் டேர்ம் த்ரீயில் இயல் ஒன்றில் வந்து கொடுத்துருப்பாங்க வேலு நாச்சியார் அவர்கள் பற்றி. ஓகேங்களா? பார்க்கலாமா நம்ம வேலு நாச்சியார் பற்றி அவர்கள் பற்றி? பாருங்கள், ராமநாதபு ராமநாதபுரத்தை ஆட்சி செய்கிறவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா செல்லமுத்துன்றது யார்? வேலுநாச்சியாரோட அவங்க டேடி. சரிங்களா? அவங்களோட ஒரே ஒரு பொண்ணு தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலு நாச்சியார். சரிங்களா? தாய்மொழியாக தமிழ் மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு என்னென்ன மொழிகள் வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இது கேட்பாங்க. அடுத்தது பாருங்கள், இவங்களுக்கு என்னென்னலாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம், குதிரையேற்றம், வாட்போர், விற்பயிற்சி இதெல்லாமே முறையாக அவங்க வந்து கற்றுக்கிட்டாங்க. சரிங்களா? யா இவங்க வந்து யாரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா மகிழ்ச்சியாக வந்து வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர். இவங்கள தான் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா மேரேஜ் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு வராங்க. சரிங்களா? காளையர்கோரில் ஒரு போர் வந்து நடக்குதுப்பா. கா எங்கே கேட்பாங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையர் கோயில் போர் வந்து நடக்குது. அந்த போரில் ஆங்கிலேயர்களால் நயவஞ்சகமாக யார் கொல்லப்பட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்பட்டுருவார். சரிங்களா? அதனால வேலுநாச்சியார் என்ன பண்ணுவாங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து காளையர் கோயில் போரில் யாரை முத்துவடுகநாதரை வந்து சிவகங்கையை வந்து கைப்பற்றிடுவாங்க. அதனால சிவகங்கையை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? அங்கே அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தப்பிச்சு வந்து திண்டுக்கல் கோட்டையில் வந்து தங்கி ஒரு படையை வந்து திரட்டி என்ன பண்ணுறாங்கன்னா பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. கதை புரியுதாப்பா? ஃபஸ்ட்டு என்ன, செல்லமுத்துவோட ஒரே பொண்ணு தான் யார்? வேலு நாச்சியார். இவங்களோட கணவர் பேர் என்னன்னு கேட்பாங்க, முத்துவடுகநாதர். இவர் சிவகங்கை மன்னர்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? வேலுநாச்சியார் கற்றுக்கிட்ட மொழிகள் என்னன்னு பார்த்தோம், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருதுன்னு சொல்லி பார்த்தோம். உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் சிலம்பை, குதிரையேற்றம், வாள்போர் பயிற்சி இதெல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட கணவர் வந்து காளையர் கோயில் போரில் வந்து இறந்துருவாங்க. அப்போ ஆங்கிலேயர்கள் சிவகங்கையை வந்து கைப்பற்றிடுவாங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கோட்டையில் வந்து நம்ம சிவகங்கையை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்ட்டு திண்டுக்கல் கோட்டையில் தங்கியிருந்து ஒரு படையை திரட்டி பயிற்சி வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் இருக்கிறாங்க. அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர். அவரோட அமைச்சர் யாருன்னு கேட்பாங்க, தாண்டவராயர். அவரோட தளபதிகள் யார் அப்படின்னு பார்க்காங்க. சரிங்களா? திண்டுக்கல் எங்க திண்டுக்கல் கோட்டையில் ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடக்குது. அதோட அமைச்சர் யாருன்னு கேட்பாங்க, தாண்டவராயர். தளபதிகள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரிய மருது, சின்ன மருது வந்து குறுநில மன்னர்களாக வந்து இருந்திருப்பாங்க. அடுத்தது நம்ம வேலுநாச்சியார் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் சிவகங்கையை இழந்து எத்தனை எட்டு ஆண்டுகள் வந்து ஆகிருச்சு. சிவகங்கை இழந்து எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கலாம். எட்டு ஆண்டுகள் வந்து ஆயிருச்சு. அதுக்கு த அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலைப்படாதீங்க அரசியாரே, நாம சிவகங்கையை மீட்கும் நாள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு வேலுநாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இனிய நாளுக்காக தான் நான் வந்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப வெளியே பெரும் ஆரவாரம் வந்து கேட்குது. மைசூர்லேருந்து ஹைதர் அலி படை வந்து விட்டது அப்படின்னு சொல்லி வேலுநாச்சியார் வந்து சொல்கிறாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு வீரன் வந்து நிற்கிறான். அரசியாருக்கு வணக்கம் சொல்லிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஹைதர் அலி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போரில் வெற்றி பெறத்துக்காக ஐந்தாயிரம் குதிரைப்படைகளை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதுதான் இந்த பேராகிராஃப் வந்து சொல்லியிருப்பாங்க. ஹைதர் அலி உறுதியாக படை அனுப்புவார் எனக்கு வந்து முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி தாண்டவராயர் வந்து சொல்கிறீங்க. எதனால் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இருவரும் ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் போனோம். சரிங்களா? மைசூர் போனாங்க. அப்போது தாங்களிடம் அவர் உருது மொழியில் பேசினார். சரிங்களா? ஹைதர் அலி வந்து எத்தனை மொழியில் பேசினாங்க? உரு எந்த மொழியில் பேசினாங்கன்னா உருது மொழியில் பேசினாங்க. அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். நம் அரசியார் பன்மொழி அறிவுமிக்க நமக்கு பெருமை நன் நன்மை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது. அடுத்தது நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, காளையர் கோயிலை ஃபர்ஸ்ட் நம்ம கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ காளையர் கோயிலை கைப்பற்றும் போது அவங்க புறப்படும் போது ஆண்கள் படைப்பிரிவுக்கு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்கள் கேட்பாங்க. பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிலி. சரிங்களா? அடுத்தது காளையர் கோயில் கோயில் வந்து என் காளையர் கோயில் கோயிலில் வேலுநாச்சியார் வந்து வெற்றி பெறுவாங்க. ஆங்கிலேயர் படை வந்து தோற்று ஓடிருப்பாங்க. அரசியார் அவர்களை காளையர் காளையர் கோயில் வந்து நம்ம கைக்கு வந்து வந்துருச்சு, நம்ம இப்போது வந்து சிவகங்கை கோட்டை வந்து தாக்கலாம், ஆங்கிலேயரை வந்து விரட்டி அடிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் பெரிய மருது. அதுக்கு அவங்க அவசரம் வேணாம், நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவகங்கை கோட்டைகள் எப்போ கதவு வந்து எப்பயுமே வந்து அடைக்கப்பட்டிருக்கும், அது வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயதசமி திருநாள் தான் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாரு சின்ன மருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பெரிய காவல் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்களா? ஆனால் விஜயதசமி திருவிழா அந்த திருநாளில் நம்ம போகும்போது ஒரு ஒரு சிலருக்கு மட்டும் போக வந்து அனுமதி இருக்கும் பெண்களுக்கு. சரிங்களா? எப் எப்படி போகலாம் அப்படின்னா பூக்கூடைகள், பழங்கள், ஆயுதங்கள் வச்சு மறைச்சி கோட்டைகளை வந்து செல்லட்டும், அவங்க போய் அங்கே தாக்குதலை தொடங்கணுன்னே நம்மளும் வந்து அங்கே வந்து அங்கே போயிட்டு அவங்கள விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படியே செய்யலாம் அரசியாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்கள். சரிங்களா? யாரு அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்கள் வந்து வற்புறுத்துறாங்க உடையால. அவங்க வந்து காட்டி கொடுக்க மறுத்ததுனால உடையால என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்கும்படி உடையால வந்து வற்புறுத்துறாங்க. அவ வந்து காட்டி கொடுக்க மறுத்ததுனால அவரை வந்து என்ன பண்ணிடுறாங்க, கொன்றுறாங்க. சரிங்களா? அதனால உடையாளுக்கு என்ன பண்றாங்கன்னா வேலுநாச்சியார் வந்து நடுக்கல் வந்து வச்சிருப்பாங்க. அதை தான் வந்து இந்த பேராகிராஃப்ல வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அவங்க அந்த நடுக்கலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களோட தாலியை கழட்டி அணிஞ்சு காணிக்க செலுத்தி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சிறப்பு செஞ்சுருப்பாங்க. ஒன்றுமே இல்லை, விஜயதசமி திருநாள் அன்னைக்கு போகலாம், அங்கே வந்து சிவகங்கையை நம்ம மீட்கணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து போக முடியாது. அந்த கதவு எப்போ திறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயதசமி திருநாளை தான் திறக்கும். அப்பையும் பெண்களில் வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் போக வந்து இது இருக்கும். அப்போ நம்ம பூக்கூடையில் எல்லாம் வச்சு கத்தியெல்லாம் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடையாள் வந்து மாட்டிக்கிறாங்க. அப்போ உடையாள் மாட்டும் போது ஆங்கிலேயர்கள் வந்து வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்கும்படி சொல்கிறாங்க. அவரை வந்து காட்டி கொடுக்காதனால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்து அவங்கள கொலை செஞ்சிடறாங்க. கொலை செஞ்சோடனே அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து நம்ம சிறப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வேலுநாச்சியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுக்கல் நட்டு அவங்க அவங்களோட தாலியும் கழட்டி இதில் காணிக்கையாக வந்து அணிவிக்கிறாங்க. இதுதான் இந்த பேராகிராஃபில் இந்த பாயிண்ட் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது யாரை பற்றி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிலி கு குயிலியும் அவங்களோட வீர தியாகமும் பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பெண்கள் படைப்பிரிவோட சிவகங்கை கோட்டைக்குள்ள மாறு வேஷத்தில் வந்து குயிலி வந்து போவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட உடலை வந்து தீ வச்சு ஆயுத கிடங்குல வந்து குதிச்சிருவாங்க. சரிங்களா? தன் உயிரையும் கொடுத்து நாட்டை வந்து மீட்டு கொடுத்தவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குயிலி அவர்கள். சரிங்களா? அவங்களோட தியாகத்துக்கும் வீரத்துக்கும் நான் தலை வணங்குறேன் அப்படின்னு சொல்லி வேலுநாச்சியார் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வேலுநாச்சியாரோட வீரம், மருது சகோதரரோட ஆற்றல், ஹைதர் அலியோட ஹெல்ப்பு, குயிலியோட தியாகம் இதெல்லாம் சேர்ந்ததுனால தான் நான் வந்து சிவகங்கை வந்து மீட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில். சரிங்களா? உடையாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிங்களா, வேலுநாச்சியாரை காட்டி கொடுக்காதனால இறந்துடுறாங்க, ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டுறாங்க. இவங்களுக்கு நடுக்கல் வைக்கிறாங்க, அவங்க அதில் அவங்க தாலியை காணிக்கையாக வந்து செலுத்துகிறாங்க. சரிங்களா? குயிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுத கிடங்குல குதிச்சு தீ வச்சுக்குவாங்க. சரிங்களா? யார்? குயிலி. ஓகேங்களா? குயிலியோட தியாகம். அடுத்தது மருது சகோதரர்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஹைதர் அலி என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி என்ன பண்ணியிருப்பார், ஐயாயிரம் குதிரைப்படைகளை அனுப்பி ஹெல்ப் பண்ணியிருப்பார். சரிங்களா? அதான் வேலுநாச்சியாரோட வீரம், மருது சகோதரர்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஹைதர் அலி அஞ்சாயிரம் குதிரைப்படை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. குயிலி என்ன பண்ணியிருப்பாங்க, ஆயுத கிடங்குல தீ வச்சு அவங்க குதிச்சு தீ வச்சிருப்பாங்க. உடையாள் என்ன பண்ணியிருப்பாங்க, காட்டி கொடுக்காதால கொல்லப்பட்டிருப்பாங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இங்கே பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க பாருங்க. வேலுநாச்சியார் அவர்களோட காலம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி பாருங்க ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும். சரிங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்திருப்பாங்க. அவங்க சிவகங்கை எப்போ மீட்டாங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் சிவகங்கையை வந்து மீட்டிருப்பாங்க. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிஞ்சவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணிக்கு முன்னாடியே ஆங்கிலேயரை எதிர்த்தவங்க தான் யார், நம்ம வேலுநாச்சியார் அவர்கள். சரிங்களா? இதில் ஒன்றுமே இல்லை. இந்த கதையை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஈஸியாக வந்து படிச்சுட்டு போயிடலாம். ஒன்றுமே இல்லை. இவங்க வந்து சிவகங்கை சிவகங்கை மன்னர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவடுகநாதர். இவங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் பண்ணோடனே ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையர் கோவில் போர் நடக்குது. இந்த காளையர் கோவில் போரில் அவர் வந்து இறந்துடுறாங்க. சரிங்களா? இவங்க அப்போ தான் என்ன பண்ணணும், சிவகங்கை வந்து நம்ம எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு வந்து உறுதி போட்டுறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹைதர் அலி ஹைதர் அலிட்ட போயிட்டு உருது மொழியில் பேசி ஆயிரம் குதிரைப்படைகளை வந்து வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? அவரும் ஐயாயிரம் குதிரைப்படைகளை கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது உடையாள் வருவாங்க. உடையாள் வந்து சிவகங்கை காளையர் கோயில் ஃபஸ்ட்டு மீட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சிவகங்கையை மீட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயதசமி கோயிலில் போகிறதுக்கு தடை கதவுகள் வந்து மூடப்பட்டிருக்கும். நம்ம எப்போ போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயதசமி திருநாள் அன்றைக்கி தான் போக முடியும். அப்போ ஃபஸ்ட்டு உடையாள் போகிறாங்க. உடையாள் போனோடனே வேலுநாச்சியார் காட்டி கொடுக்க சொல்கிறாங்க. காட்டி கொடுக்காதனால அவங்க வந்து கொல்லப்படுறாங்க. அடுத்தது யார், நம்ம குயிலி ஆயுதக்கிடங்களை தீ வச்சு தீ வச்சுட்டு அவங்களும் வந்து அவங்க தன்னை அழிச்சிக்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம படிக்கிறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் அவர்களை பற்றி படிப்போம். கடைசி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுல சிவகங்கை இங்கே வந்து மீட்டிருப்பாங்க. சரி, ஓகே. வேலுநாச்சியார் பற்றிய அந்த மூணு கேள்விகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வேலுநாச்சியார் அவர்களோட காலம் பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து நம்ம எது வரைக்கும் பா சொன்னோம், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும் நம்ம சொன்னோமா. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா அவங்க எப்போ பிறந்தாங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் வந்து பிறந்திருக்காங்க. சரிங்களா? ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி. சரிங்களா? ஜான்சி ராணிக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஆங்கிலேயர்களை வந்து எதிர்த்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதமேந்தி போராடிய முதல் பெண்மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் தான். அடுத்தது பாருங்க, பொருத்தமான தொடரை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழக பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலுநாச்சியார் அவர்கள் தான். சரிங்களா? நீங்கள் அயனம் படிக்கும் போது இன்னும் டீப்பாக படிப்பீங்க. வேலுநாச்சியார் வந்து அவங்களோட மகள் பேர் என்ன, அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு மகள் வந்து இருந்திருப்பாங்க. அவங்களோட மகள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஹைதர் அலியை ஹைதர் அலி வந்து உருது மொழியில் பேசுவார். அந்த உருது மொழியில் பேசுகிறதுக்கு எத்தனை நாளில் வந்து அவங்க வந்து உருது மொழியை வந்து கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் கொஞ்சம் டீப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சும்மா லைட்டாக தான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அங்கே படிக்கும்போது நல்லா டீப்பாக நீங்கள் வந்து படிப்பீங்க. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் வேலுநாச்சியார் அவர்களோட மகள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.